Welcome to Classic Vellore channel. Kantara a legend chapter 1 ரிவ்யூக்கு வந்திருக்கோம். அதுவும் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சினிமாஸ்க்கு வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு கேட்போம்.
சூப்பரா இருக்கு படம். உடம்புலாம் புல்லரிச்சு போச்சு. செம்மையா இருக்கு.
அந்த அளவுக்கு இது கத்தி கத்தி.
ஆக்டிங்லாம் வேற மாதிரி.
இல்ல, ருக்மிணி எப்படி நடிச்சிருந்தாங்க?
ருக்மணி தான் ப்ரோ ட்விஸ்ட். வெறியா பாருங்க ப்ரோ.
ஏன் ப்ரோ ஹீரோவை கேளு ப்ரோ.
சரி,
ருக்மணி பாட்டை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோவா இருக்கிறாங்க.
படம் எப்படி?
சம தரமான படம், செம்மையா இருக்கும். அதோட அந்த லிங்கிங் கதை தான், கண்டினியூஷன் தான், பட் நல்லா எடுத்திருக்காங்க.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டே சொல்ல போனா. அது வந்து அது கண்டினியூவேஷன் மாதிரி வராது. இது ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டுக்கு கண்டினியூவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு ப்ரோ, ஃபுல்லாமே சொல்ல போனா. ஏன்னா படம் எப்படி சொல்றதுன்னா, டைரக்டிங் பண்றது, அப்புறம் மியூசிக் எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா போகுது. அந்த கிளைமேக்ஸ்க்காக தான் எல்லாருமே வெயிட் பண்றாங்க. கிளைமேக்ஸ்ல அந்த போன பட இது சீன்ல வந்து எப்படி வந்துச்சு, அதே மாதிரி அந்த அவர் கத்துறதுக்காக அப்படியே அந்த இது போயிட்டு இருக்கு. நல்லாவே பண்ணியிருக்காரு. மீதி எல்லாமே ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம், வந்து பார்க்கலாம்.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
படம் சூப்பர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சுடா.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படிங்க? ப்ரோ படம் எப்படி?
நல்லா இருக்குங்க, சூப்பர்.
படம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
அல்டிமேட்
படம் சூப்பர் சார். காவியமா எடுத்திருக்காரு. கிரேட் படம். சிலிர்த்துருச்சு சார் படம்.
ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இது கண்டினியூ
பயங்கரமா இருக்கு. இவருக்கு நமக்கு வந்து நேஷனல் அவார்டு குடும்பம் சாதமா நினைச்சேன். படம் பார்த்த தான் தெரியுது. பாரு, கண்ணில் தண்ணியோட வந்திருக்கேன். Greatest movie sir.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படிங்க இருக்கு?
எங்க
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்த படம் எப்படி?
சூப்பரா
நல்லா இருக்கும் படம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
படம் சூப்பரா இருக்கு.
படம் நல்லா தானே இருக்கு.
வருமா? சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா எல்லாம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி ப்ரோ?
நல்லா இருக்கு. Okay okay,
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இருக்கு.
படம் சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு.
சாப்டர் விட இது கண்டினியூவா?
அதுக்கு ட்ரிபிள் மடங்கு, 4 மடங்கு சூப்பரா இருக்கு.
படம் எப்படி சார்?
சூப்பரா இருக்கு, செம்மையா.
மூவி எப்படி?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா.
Nice movie.
படம் எப்படிங்க இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல.
ப்ரோ படம் எப்படி?
ப்ரோ படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. Worth of the.
நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பர் படம், சூப்பர் படம், சூப்பர்.
வெறித்தனம் வெறித்தனம் ப்ரோ, செம படம்.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு ப்ரோ,
செம படம் ப்ரோ. மங்கமாய்
செம்மையா இருக்கு
ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. பார்ட் 3க்கு வெயிட்டிங். பார்ட் 3
அருமையா சூப்பரா இருக்குது தலைவரே.
ஃபர்ஸ்ட் பார்ட் விட இந்த படம் நல்லா இருக்கு.
இது பக்காவா இருக்குது.
டைரக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு? டைரக்ஷன், படத்தோட டைரக்ஷன் மேக்கிங்லாம்.
டைரக்டரும் அருமையா இருக்குது, கதையும் அருமையா இருக்குது, பாட்டும் சூப்பரா இருக்குது.
ப்ரோ படம் எப்படி?
கடிக்காம இருக்கும் போது தான் படம்
சூப்பரா இருக்கு, நான் பயங்கரமா இருக்கு.
காந்தாரா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
காந்தாரா
செம்மையா இருக்கு.
காந்தாரா
நல்லா தான்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா.
படம் எப்படி இருக்கு?
படம் அருமையா இருக்குண்ணா.
சாப்டர் 1 ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இது கண்டினியூவா இல்ல?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்தே நல்லா இருக்குண்ணா படம். சூப்பரா இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா படம்.
இது ஆக்டர்
ரொம்ப அருமையா இருக்குண்ணா படம்.
சாப்டர் 1 எப்படி இருக்கு? காந்தாரா சாப்டர் 1
சூப்பரா இருக்குங்க.
Excellent sir, excellent, excellent movie.
First half நல்லா விறுவிறுப்பாக போகுதுங்க. செகண்ட் ஹாஃப் தான் லைட்டாக ஸ்லோவாக போகுது. ஆனால் சூப்பராக இருக்குது படம், பார்க்கலாம் நல்லா.
நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கிளாசிக் வேலூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.